Welcome to Umaiyal Kitchen. வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பாசிப்பருப்பு வச்சு ஒரு உருண்டை மாதிரி உருட்டி நம்ம குழம்புல போட்டு பண்ண போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். எப்பயுமே நம்ம துவரம்பருப்பில் உருண்டை குழம்பு பண்ணுவோம். இந்த பாசிப்பருப்பில் வச்சு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி பண்ணுவீங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாசிப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்து ஊற வச்சுக்கணும். ஒரு மிக்சியில் ஆறு வரமிளகா சேர்த்துக்கலாம். அது கூட அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு. இது கூட இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள். மொதல் இதை வந்து அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த பருப்பை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி திக்காக தான் அரைச்சிக்கணும், தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதுக்கு தேவையான உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டுட்டோம். அரைக்கும் போதே ஒரு வெங்காயம் பொடியாக சாப் பண்ண சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு நாலு பூண்டை பொடியாக சாப் பண்ண வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது இன்னும் ருசியாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, போதும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம செஞ்சு வச்சதை இப்படி கிள்ளி கிள்ளி போட்டுக்கலாம். எந்த ஷேப்பில் வேணால் போட்டுக்கலாம். அரைக்கும் போது கண்டிப்பாக தண்ணி சேர்த்துடாதீங்க, அப்போ இந்த மாதிரி வராது. தண்ணி சேர்க்காமல் அரைக்கணும். அந்த பாசிப்பருப்பு தண்ணியில் ஊற வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியே போதும். இது கூட வெள்ளைப்பூடு வெங்காயம்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் கடிப்படும் போது வாயில் கடிப்படும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம அரைச்சதுக்கப்புறம் நம்ம சேர்க்குறோம் வெள்ளைப்பூடு வெங்காயம் கொத்தமல்லிலாம் போட்டு ஒரு நாலு செகண்ட் கழித்து இப்படி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கட்டும் நல்லா வேகும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம பண்ணி வச்சது எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு தடவை போட்டோம்னாலே அடுத்த தடவை எண்ணெய் நல்லா காஞ்சி தான் இருக்கும். உடனே உடனே போட்டு எடுத்துடலாம். எல்லாம் போட்டேன், கொஞ்சோண்டு மீதி வச்சுருக்கேன். இது குழம்பு செய்யும்போது கொஞ்சம் கரைச்சி விட்டு ஊற்றிக்கலாம். அப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் திக்காகவும் வரும். இதுவும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ பக்கோடாலாம் நல்லா வறுத்தாச்சு. நூறு கிராம் பாசி பருப்புக்கு இவ்வளோ பக்கோடா வந்திருக்கு. ப்ளஸ் இந்த ஒரு ரெண்டு பக்கோடாக்குரிய இது மாவை தனியாக எடுத்து வச்சுருக்கேன் குழம்பு செய்யும்போது கரைச்சி விட்றதுக்கு. இப்போ அரைக்கும் போது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறை நான் காட்டினேன்ல, அந்த மாதிரி அரைச்சிக்கினா தான் இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னா வலுவலுன்னு போயிடும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே வந்து குழந்தைங்களுக்கு சாயந்தரம் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நல்லாயிருக்கும் அப்படியே சாப்பிட்றதுக்கும். இப்போ குழம்புல போட போகிறோம், அதுவும் நல்லாயிருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து சோம்பு அரை டேபிள் ஸ்பூனு, உளுந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு. இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட நாலு பூண்டு ரவுண்ட் ரவுண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு வதக்கு வதக்கிட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடணும். வெங்காயம் போடும்போது ஹையில் வச்சுருந்தோம்னா நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிரும். சிம்மில் வச்சிடணும் அடுப்பை. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். நான் எப்பயுமே குழம்புக்கு வந்து கல் உப்பு தான் சேர்ப்பேன், ருசியாக இருக்கும். அதை சேர்த்துக்கிட்டுலாம். இப்போவே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். ஏன் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி அரைச்சி சேர்க்குறேன்னா நல்லா கிரேவி நல்லா நிறைய கிடைக்கும், திக்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா தூள் தான் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், நம்ம வீட்டில் அரைச்ச தூள். இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூனு கரம் மசாலா, அரை table spoon Kashmiri chilli powder, ஒரு கால் டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். சிம்லேயே இருக்கட்டும், தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இந்த மசாலா தூளோட பச்சை வாசம்லாம் போகட்டும். இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம மசாலா தூளெல்லாம் போட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் வேக விட்டுருக்கோம். இந்த மாதிரி வேக விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி விட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம்ல குழம்புல போடுறதுக்கு, அதை போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான் வந்து நேரம் ஆக ஆக திக்காகும். இப்போவே திக்காக வச்சா அப்புறம் வந்து ரொம்ப திக்காயிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் தண்ணியாக இப்போ வைக்கணும், நேரம் ஆக ஆக திக்காயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை மூடி வச்சு கொதிக்க விடுவோம். நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம போட்டு வச்சுருந்தோம்ல பக்கோடா, அதை சேர்த்துக்கலாம் எல்லாத்தையும். ஹையில் தான் இருக்கணும் அடுப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், போதும், ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை பிச்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். தண்ணி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். சாரி, குழம்பு குழம்பு இந்த மாதிரி தான் தண்ணியாக இருக்கணும். நேரம் ஆக ஆக திக்காயிரும். இப்போவே திக்காக வச்சோம்னா அப்புறம் ரொம்ப திக்காயிரும், நல்லா இருக்காது.
நம்மளோட பாசிப்பருப்பு pakoda kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட ஆரோக்கியமான பாசிப்பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு தடவை பண்ணிவிட்டு அடிக்கடி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.